மேங்கோ குல்ஃபி சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி மேங்கோ குல்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா கொதி வந்து இப்போ காஞ்சின்னு இருக்குது. இன்னுமே நல்லா சுண்டி வரட்டும். நம்ம முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிருக்கோம். ஒரு அரை கப் அளவுக்கு கற்கண்டு எடுத்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். ஆடை பிரிஞ்சு நல்லா ஆடை எல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து வருது. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பால் பவுடரை சேர்த்துடலாம். பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பால் பவுடரை விட்டுடலாம். கலந்து கொடுக்கலாம். நல்லா பால் திக்காகணும். அரை கப் அளவுக்கு கற்கண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய மாம்பழம் எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கலாம். தோல் எடுத்துட்டு பழத்தை மட்டும் விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். பால் இந்த அளவு சுண்டை காய்ச்சி வச்சுருக்கேன். நல்லா ஆறட்டும். நல்லா இந்த அளவுக்கு ஆறி நல்லா திக்னஸ் ஆகிருக்கு. பழமும் நல்லா விழுதாக அரைச்சிக்கிட்டோம். அங்கே இந்த அளவுக்கு நல்லா விழுதாக அரைச்சாச்சு. ஒரு மாம்பழம் எடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு பாலை ஊற்றிக்கலாம். மிக்சியில் ஒரு வாட்டி ஊட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகும். ஒன்று சேர கலந்து வரும். பால் மாம்பழம் எல்லாம் நல்லா மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ குல்ஃபி மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். குல்ஃபி மோல்டு இல்லைன்னா டம்ளரில் ஊற்றி வச்சுக்கோங்க. குல்ஃபி மோல்டில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இப்போ ஐஸ் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஒரு செகண்ட் வைக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. மேங்கோ குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.